Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு Sidedish recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். ஒரு புதுமையான ஒரு ரெசிபி அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இது வந்து சேப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இது வந்து பார்த்திங்கன்னா வலுவலுத்தன்மை இருக்கும். இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சேப்பக்கிழங்கு டோ ரோஸ்ட்டு அந்த மாதிரி மட்டும்தான் பெரும்பாலும் செஞ்சுருப்பாங்க. நம்ம இந்த கிழங்கை வச்சே நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு குருமா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எப்படி அந்த வலுவலுத்தன்மை இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த குருமாவோட ஒரு ஸ்பெஷல். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது ஒரு உருளைக்கிழங்கு குருமா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வந்து ஒரு கடாயில் போட்டு வேக வைக்க போகிறோம். வாங்க அதை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து இது வந்து ஒரு கால் கிலோ அளவு வந்து சேப்பக்கிழங்கு இருக்கும். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரை வேக வச்சா போதும். ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப வலுவலுத்தன்மையாக இருக்கும். நம்ம இதை வந்து மறுபடியும் வந்து குக்கரில் வந்து வேக வைக்க தான் போகிறோம். குருமாவை ஆட் பண்ணும்போது குக்கரில் நம்ம வந்து வேக வைக்க தான் போகிறோம். அதனால் ஜஸ்ட் இப்போ இது வந்து இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து வேக வச்சா போதும். இதில் வந்து உப்பு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இந்த ஸ்கின்னெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டியது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கல்பாசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து எப்போதுமே நீங்கள் வந்து குருமா, நான்வெஜ் ஐட்டங்கள் வந்து செய்யும்போது கல்பாசி வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து பல்லாரி எடுத்து நல்லா தின்னாக வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப தின்னாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து அப்படியே போட்டு செய்தீங்கன்னா நல்லா தின்னாக பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு செய்யும்போது அந்த குருமா வந்து நல்ல ஒரு திக்னஸாக இருக்கும். குழந்தைகளும் வந்து எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து லேசாக வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சிறிய துண்டு இஞ்சி எடுத்து நல்லா வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஒரு மூணு பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா இந்த டயத்தில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு மூணு தக்காளியை வந்து ஓரளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தக்காளி வந்து மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து வதக்கி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். எனக்கு வந்து எப்போதுமே குருமா செய்யும்போது இந்த வேர்க்கடலை போட்டு செஞ்சால் தான் அந்த ஹோட்டல் ஸ்டைலுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் இருக்கும். ஆனால் பொரியடலை வந்து ஆட் பண்ணாதீங்க, அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து சேப்பக்கிழங்கு வந்து இதில் வந்து லேசாக வந்து டோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த சேப்பக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு நல்லா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து போட்டு லேசாக வந்து வதக்கி விட்டுறணும். இப்படி நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து குருமா செய்யும்போது அந்த வலுவலுத்தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. எப்போதுமே வந்து உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இதுவும் இந்த சேப்பக்கிழங்கு வச்சும் குருமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இதில் வந்து அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து இப்படி வதக்கி விட்டுட்டா போதும். இந்த வலுவலுத்தன்மை இல்லாமல் நமக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த ப்ராசஸ் வந்து நம்ம செஞ்சுக்கிடுதோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இந்த குருமா வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
அப்படியே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து மற்ற ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைச்சாச்சு, அதனால் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இது மட்டுமே ஆட் பண்ணால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வந்து புதினா இலைகள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட புதினா இலைகள் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து இதிலே இருக்குது. அதனால் இதை வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒன் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குருமாக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நல்லா வந்து இதிலே வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குருமாக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணுங்க. நான் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து உப்பு தேவைப்படுது, அதனால் இதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதில் வேறு என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம் போகிறோன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து நல்லா ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து கொண்டக்கடலை வந்து முதல் நாள் நைட்டே ஊற போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் நல்லா ஒரு கப் அளவுக்கு சோயா வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெந்நீரில் வந்து ஊற போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சேப்பக்கிழங்கு வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஆஃப் நியூட்ரிஷன் நிறைந்த ஒரு வெஜ்ஜு குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். தேவைப்பட்டதுன்னா அதற்கு கூட கொஞ்சம் வந்து வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதே போதும், ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குக்கர் மூடி வந்து திறந்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி இலைகளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஒரு க்ரீமியாக நல்லா ரிச் டேஸ்ட்டோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வந்து ஒரு நான்வெஜ் சுவையில் மீல் மேக்கர் இந்த சேப்பக்கிழங்குலாம் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தாலே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு புதுமையான ஒரு ரெசிபி சேப்பக்கிழங்கு குருமா ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Viewers, இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.